வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைக்கு வெள்ளி. சரி, வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்து மங்களகரமாக முதல்ல வந்து ஆன்மீக மலர் பரிசு குறுக்கெழுத்து புதிரோடு ஆரம்பிச்சிடலாம். இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ரெண்டு ரெண்டுலேருந்து ஆரம்பிக்குது. டேஸ் மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தொண்டரடி பொடியாழ்வார் வந்து சொன்னது. பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே ஆயர்தம் ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சவை இச்சுவை தவிர ஞான் போய் இந்திரலோகம் ஆளும் அப்பதவி பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு வரும். இது பச்சைமா மலை அப்படின்னு போட்டுடலாம். இரண்டு இடமிருந்து வலம் பச்சைமா. அப்புறம் வந்து ரெண்டு மேலிருந்து கீழ் பால ஆரம்பிக்குது. கடவுளுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படும் ஒரு பொருள். கடவுளுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படும் பொருள் பால் ஆரம்பிக்குது. நாலு எழுத்து. எதில் பண்ணலாம்? பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம். ஐந்து இடமிருந்து வலம் எண்ணில் முடியுது. ஐந்து வந்து பார்த்திங்கன்னா வைணவ பெரியோர் நான் என்பதற்கு பதிலாக இந்த சொல்லை பயன்படுத்துவது உண்டு. நான் என்பதற்கு பதில் என்ன சொல்லுவாங்கன்னா அடியேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ல முடியுது, அடியேன் அப்படின்னு போட்டுடலாம். ஒன்று மேலிருந்து கீழ் டி இருக்குது. ராமராஜ்யம் என்பதை மன்னராட்சி என்பதை விட டேஸ் ஆட்சி எனலாம். இது முன்னாடியே கேட்டிருக்காங்க இதே கேள்வி வந்து. ராமராஜ்யம் என்பது வந்து குடிமக்களின் ஆட்சி, குடிமக்கள் அப்படின்னு போட்டுடலாம். குடிமக்கள் ஆட்சி. இக்கு இரு இருக்குது. எட்டு இடமிருந்து வலம். இது என்னன்னு பார்க்கலாம். எட்டு இடமிருந்து வலம். மதுரை மீனாட்சியின் மணாளர். மதுரை மீனாட்சியின் மணாளர் வந்து சொக்கநாதர் தான். எப்படி சொல்லலாம்? சுருக்கமாக சொக்கர். சொக்கர். பன்னிரெண்டு இடமிருந்து வலம் ஏழில் இருக்குது நடுவில். பன்னிரெண்டு வந்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு உரிய நாள். சுக்கிரனுக்கு உரிய நாள் வந்து வெள்ளி தான். வெள்ளிக்கிழமை, வெள்ளி போட்டுடலாம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சுக்கிரனை பற்றி கேட்டிருக்காங்க. சுக்கிரரை பற்றி. சரி, பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. தன்னை சபையில் அவமானப்படுத்திய துரியோதனன் மீது டேஸ் கொண்ட திரௌபதி சபதம் செய்தாள். அவன் மீது கோபம் கொண்ட திரௌபதி வேல ஆரம்பிக்குது. ஐந்து எழுத்து என்ன சொல்ல வராங்க நீங்கள் பார்த்துடலாம். பதினேழு இடமிருந்து வலம். சந்தன பேலா குங்கும டேஸ். சந்தன பேலா குங்கும சிமிழ். சிமிழ் போட்டுடலாம்.
வேசின்னு வருது. வேசி வந்து பன்னிரெண்டு தன்னை சபையில் அவமானப்படுத்திய துரியோதனன் மீது டேஸ் கொண்ட திரௌபதி சபதம் செய்தால், இது வந்து வெஞ்சினம் சொல்லலாம். வெஞ்சினம் கொண்ட திரௌபதி சபதம் செய்தார். மூன்று மேலிருந்து கீழ் மால ஆரம்பிக்குது. துரியோதனனின் துரோணரின் மன்னிக்கணும் துரோணரின் டேஸாக விரும்பினான் ஏகலைவன். துரோணரோட இதுவாக விரும்பினார் ஏகலைவன். மாணவராவணன் போய் கேட்டார். மாணவன் போட்டுடலாம். அவர்கிட்ட போய் வில்வித்தை கற்றுக்கிறதுக்காக சேர போனார். ஆனால் துரோணர் வந்து அவரை சேர்த்துக்கலை, திருப்பி அனுப்பிடுறாரு. அதனால் துரோணர் போல் ஒரு சிலை செய்து வைத்து தானாகவே வந்து வில்வித்தை பழகுகிறார் ஏகலைவர். இதெல்லாமே படிச்சிருப்போம் நம்ம. சரி, ஏழு இடமிருந்து வலம் வேறு இருக்குது. அப்பர் பெருமானின் இயற்பெயர் சுருக்கம் நாலு எழுத்தில் சொல்லணும். திருநாவுக்கரசர் சுருக்கமாக நாவரசு போடலாம். நாவரசு. சரி, அப்படியே ஏழு மேலிருந்து கீழ் நாலு ஆரம்பிக்குது. மங்கள இசைக்கருவி. மங்கள இசைக்கருவி வந்து நாலு ஆரம்பிக்குது. நாதஸ்வரம் தான். நாதஸ்வரம். பத்து இடமிருந்து வலம் இஸ்ல முடியுது. காசியில் உள்ளது பிரபல டேஸ்வநாதர் கோவில். காசியில் உள்ளது பிரபல விஸ்வநாதர் கோயில். காசி விஸ்வநாதர் கோவில். சரி, பதிமூன்று வேலை ஆரம்பிக்குது. திருத்தணி முருகன் டேஸ் துணை வருவான். வழி துணை வருவான். வழி. பதினாலு இடமிருந்து வலம் ரேல முடியுது. என்னென்னு பார்க்கலாம். பதினாலு காஞ்சியில் உள்ளது டேஸ் கோட்டம். காஞ்சியில் உள்ளது வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயில், குமரக்கோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. பழைய பெயர் வந்து குமரக்கோட்டம். பதினைந்து மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. மன்னர்கள் தலையில் அணிந்து கொள்வது கிரீடம். மேலே சொல்கிறதா இருந்தால் மகுடம் போடலாம். மகுடம். பத்தொன்பது இடமிருந்து வலம் டா. இடது பாதம் தூக்கி ஆடுகிறார் டேஸ் ராஜர் நடராஜர். இருபத்தி ரெண்டு இம் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். ஐந்து எழுத்து வார்த்தை. ஹர்ஷவர்தரின் அவையில் இருந்த பாணபட்டர் எழுதிய நூல். சரி, ஒரு உலகத்திலேயே முதல் முறை முறையாக வந்து சுயசரிதை அப்படின்னு எழுதுனது வந்து இவர் தான், பாணபட்டர் தான். ஹர்ஷவர்தனர் இந்த மன்னருடைய சுயசரிதை எழுதுனது இவர் தான், பாணபட்டர். இவர் எழுதிய நூல் வந்து காதம்பரி.
இது எப்படின்னா வந்து ஒரு மன்னன் ஒரு தேவலோகத்து பெண் மீது காதல் கொண்டு திருமணம் செய்வது போல் வருகின்ற கதை இது. இன்னொன்று வந்து இவருக்கும் காளிதாசருக்கும் வித்தியாசம் என்னென்னா, காளிதாசர் வந்து கவிதையாக எழுதுவார், பாடல்களாக. இவர் வந்து பார்த்திங்கன்னா பாணபட்டர் வந்து உரைநடையாக எழுதுவார். அதுதான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். ரெண்டு பேரும் வடமொழி, அதாவது சமஸ்கிருதத்தில் வந்து எழுதினவங்க. சரி, அப்புறம் கும் அப்படின்னு இருக்குது. பதினெட்டு இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். பதினெட்டு கும்பகோணத்தில் உள்ளது பிரபல டேஸ்வரர் கோவில், பிரபல கும்பேஸ்வரர் கோவில். அடுத்தது வந்து பதினாறு மேலிருந்து கீழ் லிஸ்ட் இருக்குது. சாம்பல், சாம்பலுக்கு இன்னொரு வார்த்தை அஸ்தி. பதினாறு இடமிருந்து வலம் ஆல ஆரம்பிக்குது. டேஸ் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். எப்படி கொடுக்கறதுல வல்லமை கொண்டவர்? அள்ளி கொடுப்பதில் வல்லமை கொண்டவர். இருபது இடமிருந்து வலம் தீல ஆரம்பிக்குது. நெறிகளை ஐயம் டேஸ் அற கற்க வேண்டும், ஐயம் திரிபு அற கற்க வேண்டும். இது சொல்லியிருப்பாங்க பள்ளிக்கூடத்தில், திரிபு அற கற்க வேண்டும் அப்படின்ட்டு. இருபத்தொன்று மேலிருந்து கீழே ரீல ஆரம்பிக்குது. மிக பழமையான வேதம் இது வந்து ரிக்வேதம். அடுத்தது வந்து ஆறு மேலிருந்து கீழ் சு இல் அப்படின்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். ஆறு மேலிருந்து கீழ் ஆழ்வார் ஆழ்வார்கள் இயற்றிய டேஸ் தமிழுக்கும் செழுமை சேர்த்தன. ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்கள் இல்லையா, பாசுரங்கள். வைணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சைவ மதத்திற்கு வைணவர்களுக்கு வந்து பாசுரங்கள். அப்புறம் சைவ மதத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து தேவாரம், திருவாசகம் என்று இருக்கின்றன பாசுரங்கள். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தமிழ் வளர்த்தார்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு சமயங்களில் சேர்ந்தவங்களும். பாசுரங்கள். பதினொன்று இடமிருந்து வலம் இங்கே இருக்குது. திருமால் தனது கையில் ஒரு கையில் தாங்கியிருப்பது, திருமால் தனது ஒரு கையில் தாங்கியிருப்பது என்ன சொல்லலாம்? சங்கு சக்கரம் இருக்கும். இங்கே இங்கே இருக்குது சங்கு போட்டுடலாம், சங்கு. ஆறு இடமிருந்து வலம் பான்னு இருக்குது. கீதை காட்டும் டேஸ் மிக சிறந்தது, கீதை காட்டும் பா பாதை மிகவும் சிறந்தது. நாலு மேலே இருந்து கீழ் தையில முடியுது. கண்ணனின் மனம் கவர்ந்தவள், கண்ணனின் மனம் கவர்ந்தவள் ரெண்டு எழுத்தில் எப்படி போடலாம்? ராதை தான். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக கலந்துக்க போகிறீங்கன்னா இது என்ன செய்யணும்னு கீழே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த விடைகளெல்லாம் நிரப்பிட்டு, இந்த நீங்கள் வந்து இந்த ஆன்மீக மலர் வாங்கி இந்த விடைகள்லாம் நிரப்பிட்டு அப்புறம் கீழே வந்து இதில் உங்களுடைய விவரங்கள்லாம் வந்து நிரப்பணும். உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய வங்கியின் பெயர், அப்புறம் வங்கியின் கிளை, சேமிப்பு கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி கோடு, இந்த தகவல்கள் தொலைபேசி எண் இதெல்லாம் நிரப்பிட்டு இதை அப்படியே ஒரு புகைப்படம் எடுக்கணும். எடுத்து இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பணும். எட்டு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு நான்கு இரண்டு மூன்று இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து அனுப்பணும். எவ்வளோ மணிக்குள்ளே அனுப்பணும்னா வந்து காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே அனுப்பணும். இங்கே அதையும் கொடுத்துருக்குறாங்க. காலையில் பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்து நீங்கள் அனுப்பணும். அதுக்கு முன்னாடி அனுப்பக்கூடாது, அப்புறமா அனுப்பக்கூடாது. அனுப்புனீங்கன்னா உங்களுடைய பதில்கள் தேர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அவ்வளோதான். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.